ஒரு நாள் ஒரு ஆளு அடர்ந்த காட்டுல இலைகளோட சத்தத்தையும் பறவைகளோட பாட்டையும் கேட்டு ரசிச்சுக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருந்தான். திடீர்னு சுத்தி முத்தி பார்த்தா வழி மாறிட்டோமேன்னு அவனுக்கு புரிஞ்சுது. பல மணி நேரம் நடந்தான். ஆனா சீக்கிரமே இருட்டுருச்சு. எல்லா பக்கமும் நிழலுக்கு படர்ந்து காட்டை இன்னும் பெருசா காட்டுச்சு. அவனுக்கு கொஞ்சம் பயமா இருந்துச்சு. ராத்திரி ஆயிடுச்சு. குளிர் காத்து அவனை சுப்பி வீசுச்சு. நடுங்கிக்கிட்டே தனக்குத்தானே கட்டிக்கிட்டு சூடு வேணுமேன்னு நினைச்சா. அப்பவும் வெளியே போறதுக்கு வழி தேடிக்கிட்டே இருந்தான். அப்புறம் திடீர்னு சில்லுன்னு மழை கொட்ட ஆரம்பிச்சு அவனோட சட்டையையும் முடியையும் நனைச்சு வச்சு. அவன் தடுமாறி முன்னாடி போனப்போ காட்டுத்தரை வழுக்கலாவும் சேராவும் ஆயிருச்சு. சீக்கிரமே மழை அடர்ந்த பனையா மாறிட்டுச்சு. கடுங்குளிர் காத்து அவனை சுத்தி அடிச்சு பார்க்கறதுக்கும் கஷ்டமா இருந்துச்சு. ஒவ்வொரு அடியையும் கஷ்டப்பட்டு எடுத்து வச்சான். அவனோட கால் பனியில வழுக்கி பலமா கீழே விழுந்தா. கையில பயங்கர வலி. காயத்தோட ஒன்னும் செய்ய முடியாம பனி மூடுன மரக்கிளைங்களையே பார்த்துக்கிட்டு அங்கேயே படுத்துக்கிட்டு இருந்தான். திடீர்னு ஒரு பெரிய மரக்கிளை உடைஞ்சு அவனோட கால் மேல விழுந்துச்சு. பயங்கர வலி அவன் உடம்புல பரவி ராத்திரியில கத்திட்டான். அவன் வலியோட அங்க படுத்துக்கிட்டு இருந்தப்போ ஒரு ஓநாய் கூட்டம் ஊளையிட சத்தத்தையும் இருட்டுல மின்னற கண்களையும் பார்த்தான். பயம் அவன் உடம்பு முழுசும் ஏறிடுச்சு. திடீர்னு அந்த ஆளு முழிச்சு பார்த்தான். அவனோட உடம்பு மெதுவான படுக்கையில பத்திரமா இருந்துச்சு. அவன் எழுந்து உட்கார்ந்தா எல்லாம் வெறும் கனவுதான்னு புரிஞ்சுதும் பெரிய நிம்மதி அவனுக்கு வந்துச்சு. நாம எதை ரொம்ப மோசமா நினைக்கிறோமோ அது வெறும் பயமா இருக்கலாம். நிஜ வாழ்க்கை நாம நினைக்கிறதை விட அன்பானதுதான்.